Indhu sis, நான் ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் போக சொல்லுவீங்களா இல்லை வேணான்னு சொல்லுவீங்களா? ப்ளீஸ் சொல்லுங்கள். எப்படின்னா, கஷ்டத்துக்காக இவளை வேலைக்கு அனுப்ப மாட்டேன். அவளுக்கு வந்து வீட்டிலே இருக்கிறது ஒரு மாதிரி டென்ஷனாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. நான் ஒரு ஃப்ரீ மைண்ட் செட்டாக இருக்கணுன்ட்டு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக விடுவேன்.
போகவா?
அவளுக்கு ஃப்ரீயாக இருக்கணும்னு தோணுச்சு அப்படின்னு போகிறேன்னு சொன்னால் கண்டிப்பாக போக சொல்லுவேன். அண்ணா, நீங்கள் முதலில் என்ன வேலை செஞ்சீங்க? யூடியூப் தொடங்க என்ன காரணம்? உங்கள் திருமணம் பற்றி சொல்லுங்கள். நான் முதல்ல என்ன வேலை செஞ்சேன்னா, சென்னையில் டிப்ளமோ படிச்சுட்டு இந்த கார் கம்பெனி, பைக் கம்பெனி, இந்த இண்டஸ்ட்ரியிலலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த காலேஜ் முடிச்சுட்டு லீவில் வந்து இந்த, அதாவது காலேஜ் ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் இயர் முடிச்சுட்டு தேர்ட் இயர் வரப்போ ஒரு கேப் வருமா, அப்போல்லாம் கம்பி கட்டுற வேலைக்கு போயிருக்கேன், பெயிண்டிங் வேலைக்கு போயிருக்கேன், சித்தாள் வேலைக்கு போயிருக்கேன். அப்புறம் வந்து இந்த மேரேஜிலலாம் இந்த கேட்ரிங் சர்வீஸ் பண்ணுவாங்க, அந்த வேலைக்கும் போயிருக்கேன். இப்போதைக்கு வந்து நான் வீட்டில் விவசாயம் பார்த்துட்டு இப்படி இருக்கேன். முன்னாடி நிறைய வேலைக்கு போயிருக்கேன். யூடியூப் தொடங்க என்ன காரணம்? யூடியூப் தொடங்க என்ன ரீசன்னா, எனக்கு வந்து நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் காலேஜ் முடிச்சுட்டு ஒரு ஒன் இயர் சென்னையில் ஒர்க் பண்ணேன். அப்போ வந்து பர்மனெண்டான ஒர்க்கு கிடையாது, சேல்ரி கம்மி, இதை வச்சு லைஃப் லாங் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வேறு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். பசங்க எல்லாருக்குமே பைக்னால் பிடிக்கும், அதேமாதிரி எனக்கும் பைக்னால் பிடிக்கும். அப்போ வந்து அந்த டைமில் டிடிஎஃப் வாசன் வந்து மோட்டோ விலாகிங் ஸ்டார்ட் பண்ணி ஒரு முந்நூறு கே ப்ளஸ் அந்த ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கே டு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கே அந்த ரேஞ்சில் தான் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருந்தார். அப்போ தான் நான் வந்து அவரை பார்த்தேன். அது வந்து அவர் இப்போ பெரிய ஆளாக இருக்கார் அப்படின்றதுக்காக நான் சொல்ல, எனக்கு நடந்ததை சொல்கிறேன். அப்போ நான் அவரை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நமக்கு பிடிச்சதை, அதாவது பைக் பிடிக்கும், நம்ம அதை வச்சு ட்ராவல் பண்ணிக்கிட்டு நம்ம அந் இப்படி ஒரு ஃபீல்டு இருக்குது, இது மூலயமா நமக்கு பிடிச்சதை செஞ்சுக்கிட்டே நம்ம வளர்ச்சி அடையலாம் அப்படின்னு எனக்கு அப்போ தான் தோணுச்சு. தோணும்போது அப்போ அவருக்கு காம்படேட்டராக ஹெச்ஆர் கூட அதுக்கப்புறமா தான் வந்தார். அதுக்கு முன்னாடி எனக்கு தோணுச்சு, சரி ஓகே நம்மளும் இந்த மாதிரி மோட்டோ விளாகிங்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். ஆனால் வந்து என்கிட்ட அப்போ வந்து காஸ்ட்லியாக பைக் வாங்குறதுக்கோ இல்லை செலவு பண்ணி ட்ராவல் பண்ணுறதுக்கோ என்கிட்ட அமௌண்ட் இல்லை. அதனால் என்னோடய family சுச்சுவேஷனுக்காக அப்போ வந்து இந்த யூடியூப் தொடங்குற ஆசையை விட்டுட்டு வேலைக்கு போயிட்டேன். அப்புறம் ஆனால் அப்போவே எனக்கு ஐடியா வந்துருச்சு. அதுக்கப்புறம் இவங்களை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து சரி அதுதான் பண்ண முடியல, யூடியூப் தான் அப்படின்னு முடிவு பண்ணோம்ல, சரி வேறு ஏதாவது பண்ணுவோம், ஃபீல்டு இதான் முடிவாயிடுச்சு, அதில் ஏதோ ஏதோ ஒரு கேட்டகரியில் நம்ம உள்ளே போய் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கப்புள்ஸாக ஆரம்பித்து இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். யூடியூப் தொடங்க இதான் ரீசன் பர்சனலாக. உங்கள் திருமணத்தை பற்றி சொல்லுங்கள். எங்கள் திருமணத்தை பற்றி சொல்ல என்னென்னா, love மேரேஜ். சின்ன வயசுலேயே மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். மேரேஜ் பண்ணிக்கிட்டு இப்போ ஒரு குழந்தை, அன்பான மனைவி, சந்தோஷமாக இருக்கிறோம்.
அண்ணா இது மோஸ்ட்டு ரெக்வஸ்டட் அண்ணா, நீங்கள் ஏன் அண்ணா உங்கள் வீட்டுக்கிட்டேயே வீடியோஸ்லாம் எடுத்து அப்லோட் பண்ணுறீங்க? நீங்கள் பாப்பா இந்து அக்காவை எங்கேயாவது வெளியெல்லாம் போக மாட்டிங்களா? அவங்கள எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போங்க. நாங்கள் ஏன் வந்து வீட்டுக்கிட்டே வீடியோ போடுறோம், வெளியில் போகல அப்படின்னா, இப்போ நாங்கள் சென்னை போயிட்டு வந்ததே எங்களுக்கு எங்களை விட அவனுக்கு கொஞ்சம் ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதனால் வந்து நாங்கள் வீட்டில் போகிறதுக்கு இதான் ரீசன். பேபியை வச்சுக்கிட்டு நம்ம பைக்லேயோ சரி பஸ்லேயோ சரி ட்ராவல் பண்ணிட்டு வரும்போது நம்மளை விட அவங்களுக்கு தான் ரொம்ப டயர்டாகி வேறு ஒரு சில மாதிரிலாம் உடம்பு சரியில்லாமல் போகுது. அதனால தான் நாங்கள் வந்து பேபினால தான் நாங்கள் வீட்டுக்கிட்டே வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கும் வெளில போகணுன்னுலாம் ஆசை தான். ஆனால் அவன் இன்னும் கொஞ்சம் பெரிய ஆள் ஆகட்டும், கொஞ்சம் வளர்ந்துட்டான்னா அப்புறம் நம்ம வெளியே ட்ராவல்லாம் நிறையா பண்ணலாம். அண்ணா நீங்கள் அக்காவை எப்படி செல்லமாக கூப்பிடுவீங்க? அக்கா உங்களை எப்படி செல்லமாக கூப்பிடுவாங்க? ப்ளீஸ் சொல்லுங்கள்.
நான் என்னங்கன்னு சொல்லுவேன், அவங்க வந்து என்னம்மா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், இவங்க வந்து என்னங்க அப்படின்னு ஒரு சில டைம் என்னங்க அப்படிம்பாங்க, நான் வந்து என்னம்மா அப்படிம்பேன். இதான் வந்து எங்களுக்குள்ளே அதிகமாக யூஸ் பண்ணிக்கிற அந்த செல்லமான வேர்டு. ஆனால் ஸ்கூலில் எங்கள் ரெண்டு பேருக்கும் காமனாக இருக்க ஒரு நிக்நேம் என்னென்னா, என்னை வந்து ஜிஎம்னு கூப்பிடுவாங்க, இவ ஐஎம்னு கூப்பிடுவாங்க.
என்னை வந்து ஐஎம்னு கூப்பிடுவாங்க.
ஏன்னா என்னோடய name Gautham, first letter G last letter M, ஜிஎம்னு கூப்பிடுவாங்க. இவளை வந்து
எனக்கு வந்து இந்துமதிங்கிறனால இந்துக்கு ஐ, மதிக்கு எம், ஐஎம்.
ஐஎம். ரெண்டு பேருக்கும் ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு ரைமிங்காக இருக்கும், ஜிஎம் ஐஎம். அதனால் எங்களை அப்படி ஸ்கூலில் வச்ச நிக்நேம் அது. ஆனால் நாங்கள் பர்சனலாக வந்து செல்லமாக இப்படி தான் கூப்பிட்டுப்போம், ஜிஎம் ஐஎம். உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஒரு பேபி பிறந்தா உங்களோட ஆசை எந்த பேபியாக இருக்கும்? Girl or boy?
Girl.
ஆமாம், கேர்ள் பேபி தான் பிறக்கணும்னு ஒரு ஆசை. ப்ரோ அக்கா கூட first time which movie you see? நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்த மூவி என்னென்னா
ம்
அந்த இது விஷால் சாரோட படம் அயோக்கியா.
ம் அயோக்கியா.
அயோக்கியா அந்த படம் தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் படம் பார்க்கலாம் வெளில போனதில்ல, அதான் ஃபஸ்ட்டு பார்த்த படம். திடீர்னு நிஷி உங்கள் பையன் இல்லைன்னு சொல்லி நிஷி பிறந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் பண்ணால் என்ன பண்ணுவீங்க?
அவனை தூக்கிட்டு கண் காணாத இடத்துக்கு ஓடி போயிடுவோம்.
ஆமாம், யூடியூப் சேனல்லாம் டெலீட் பண்ணிவிட்டு எங்கேயாவது தலைமறைவாயிடுவோம். அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. Your anniversary date வந்து அக்டோபர் ஃபோர்டீன்.
ம்.
எங்களோட ஆனிவர்சரி டேட் அக்டோபர் ஃபோர்டீன் தான். அண்ணா ஒரு வேளை nishith வளர்ந்ததுக்கப்புறம் அவனுக்கு நீங்கள் அவனை சோஷியல் மீடியாவில் காட்டினது பிடிக்கலன்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணால் என்ன பண்ணுவீங்க? வேற என்ன பண்ணுறது, தலையில் துண்டை போட்டுட்டு அவனோட வீடியோஸ் எல்லாம் டெலீட் பண்ணிவிடுவான். இல்லை, அப்படிலாம் பண்ண மாட்டான். நான் வந்து ஏன்னா நீங்கள் அவன் மேலே காட்டுற அந்த ஒரு அன்பு அக்கறையெல்லாம் அவனுக்கு சொல்லி கொடுத்து புரிய வச்சிருவேன். அண்ணா தம்பி எப்படி உங்ககிட்ட இவ்வளோ அட்டாச்சாக இருக்கான்? எனக்கு வந்து அப்பா சின்ன வயசுலேயே இருந்ததுனால அந்த எப்படி சொல்கிறதுனா அந்த விவரம் தெரியாததுக்கு முன்னாடியே, விவரம் தெரியாத வயசுலேயே அப்பா இருந்ததுனால விவரம் தெரியும் போதெல்லாம் எனக்கு அந்த அப்பா பாசம் கிடைக்காம ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வந்து அந்த பாசத்தை என் பையனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறதுனால என் கூட அட்டாச்சாக இருக்கான். அண்ணா, நீங்கள் கிரிக்கெட் விளையாடுவீங்களா? நான் வந்து பெரிய பேட்ஸ்மேன். அது வந்து எல்லார் டீம்லேயும் இப்படி ஒரு பேட்ஸ்மேன் கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்க வந்து பேட்டிங் இறங்குனாங்கன்னா கிரவுண்ட்லேருந்து தூசி துரும்பு எல்லாம் பறந்து ஓடிடுவேன். விளையாடுவேன். ஆனால் வந்து நான் பேட்டு பிடிச்சி விசிற ஆரம்பித்தேன்னா பந்து படுதோ இல்லையோ காற்று மட்டும் நல்லா வரும். அந்த அளவுக்கு தான் என்னோடய கிரிக்கெட். ஆனால் ஃபீல்டிங் நல்லா பண்ணுவேன், பேட்டிங் சரியாக வராது. இந்த அக்கா அம்மா அப்பாவை காட்டுங்க, இது சொல்லியாச்சு. ஃப்யூச்சரில் நிக்கி குட்டிக்கு love மேரிட் அக்செப்ட் பண்ணிப்பீங்களா? இது என்னங்க கேள்வி? அவனுக்கு வந்து love பண்ண சொல்லி ஐடியா கொடுத்து அவன் அவனுக்கு ஐடியாலாம் கொடுத்து அவனுக்கு செலவுக்கு காசு கொடுத்து எல்லாமே வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணி கண்டிப்பாக அவனுக்கு பிடிச்ச பொண்ணாக கல்யாணம் பண்ணி வைப்பேன். nishith வயிற்றில் இருக்கிறப்போ நீங்கள் கேர்ள் பேபின்னு நினச்சிங்களா இல்லை பாய் பேபின்னு நினச்சிங்களா அண்ணாக்கா? எங்களுக்கு அந்த ஆக்டிவிட்டீஸை வச்சு இவங்க பையன் நினச்சாங்க.
நான் பையன் தான் நினச்சேன்.
எனக்கு எந்த பேபியாக இருந்தாலும் ஓகே தான், கேர்ள் பேபியாக இருந்தாலும் ஓகே, பையனாக இருந்தாலும் ஓகே. எனக்கு ஆனால் ஃபஸ்ட்டு பேபி பெஸ்ட்டு பேபின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. மற்றபடி நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிலாம் எதுவுமே இல்லை. அண்ணா அக்கா நிக்கி குட்டியை கவர்மெண்ட் ஸ்கூல்லையா ப்ரைவேட் ஸ்கூல்லையா எந்த ஸ்கூலில் படிக்க வைக்க போகிறீங்க? இந்த கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்கிறேன்னு தெரில. இவளும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தா, நானும் கவர்மெண்ட் ஸ்கூல் தான். நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து தான் டென்த்தில் நானூற்றி ஒம்பது மார்க் எடுத்தேன். சயின்ஸில் செண்டம் போட்டேன். கவர்மெண்ட் ஸ்கூல்லேயும் கோச்சிங்லாம் இன்னமும் நிறைய ஸ்கூலில் சூப்பராக இருக்குது. அப்படி இருக்கக்குள்ள அவனோட ஃப்யூச்சரில் எப்படி பிளான் பண்ணுறதுன்னு தெரியல. எனக்கு அதை பற்றி ஐடியா இல்லை, நான் என்ன சொல்கிறதுனே தெரியல. கண்டிப்பாக நான் கவர்மெண்ட் ஸ்கூல்லேயும் படிக்க வைக்கலாம், தப்பு கிடையாது, அது நல்ல விஷயந்தான். அப்படி படித்து தான் நான் வந்து நல்ல மார்க்லாம் ஸ்கோர் பண்ணேன். கண்டிப்பாக பார்க்கலாம் அப்போ என்ன நடக்குதுன்னு. எப்போது நம்ம family க்கு மீட்டப் வைக்க போகிறீங்கன்னு சொல்லுங்கள். அந்த அளவுக்கு நாங்கள் இன்னும் பெரிய ஆள் ஆகலை ப்ரோ. கண்டிப்பாக நாங்கள் மீட்டப் வச்சா எத்தனை பேர் எங்களை பார்க்க வருவீங்கன்னு தெரியல, பார்க்கலாம். எங்களுக்கும் உங்களை பார்க்கணுன்னு ஆசை தான். கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம மீட் பண்ணுவோம் எல்லோரும். அது வந்து கூடிய சீக்கிரம் நடக்கணும்னு ஆசை. அண்ணா உங்களுக்கு அம்மாவா அக்காவா எவ்வளோ பிடிக்கும்? அண்ணா உங்களுக்கு என்னென்ன சமைக்க தெரியும்? என்னோட கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அம்மான்றவங்க அம்மாவோட பாசத்தை யாராலையும் ஈடுகட்ட முடியாது, மனைவி அவங்களோட பாசத்தை யாராலையும் ஈடுகட்ட முடியாது. ஸோ ரெண்டு பேரும் எல்லார் வாழ்க்கையிலையும் முக்கியமானவங்க தான். எனக்கு ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும். எனக்கு என்னென்ன சமைக்க தெரியும்னா,
நான் சொல்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து சாப்பாடு செய்ய தெரியும், இந்த இட்லி தோசை அவ்வளோதான். இந்த பொரியல் வந்து உருளைக்கிழங்கு பொரியல், வேறு எதுவும் பண்ண தெரியாது.
ஆமாம் இது வேறு எதுவும் பண்ண மாட்டேன்.
வேறு எதுவும் பண்ண தெரியாது.
சுடுதண்ணி வைப்பேன், சுடுதண்ணி வைக்க தெரியும்.
ஹாய் ப்ரோ, உங்கள் லவ்வில் மெமரபுளாக சாங் ஒன்று இருக்கும்ல, அது என்ன சாங்னு சொல்லுங்கள். முடிஞ்சால் அந்த சாங்கை சாங்குக்கு ரீல்ஸ் பண்ணுங்கள்.
அது வந்து மயிலிறகு சாங்கு. அது இவர் பாடியிருக்கார்.
ஆமாம்,
ஃபஸ்ட் டைம் இவங்க பாடினாங்க. அதனால் எனக்கு அந்த சாங் பிடிக்கும்.
நான் வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணி இவங்களுக்கு பாடினதுனால வந்து அது ஃபேவரட் சாங்.
எனக்கு பிடிக்கும்.
சிஸ் ப்ரோ, உங்கள் லைஃப்பில் நிஷித்தை தாண்டி நடந்த மேஜிக் என்ன? நிஷித்தை தாண்டி எங்கள் லைஃப்பில் நடந்த மேஜிக் என்னென்னா, கண்டிப்பாக வந்து எங்களுக்காக பல லட்சம் பேர் வந்து அன்பும் அக்கறையும் காட்டுறீங்கல்ல, நீங்கள் தான். ஏன்னா கண்டிப்பாக நான் வந்து ஒன் மில்லியன் நாங்கள் ரீச் ஆகும்னு கண்டிப்பாக நாங்கள் சத்தியமாக எதிர்பார்க்கல. ஸோ எங்கள் லைஃப்பில் நடந்த பெரிய மேஜிக்கே நீங்கள் எங்களுக்கு வந்து கிடைச்சது தான். ம் கண்டிப்பாக. ஏன்னா நான் வந்து ஸ்டே சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கே எப்படியாவது ரீச் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். ஆனால் ஒன் மில்லியன்லாம் தாண்டுவேன்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. எங்கள் லைஃப்பில் நடந்த பெரிய மேஜிக் நீங்கள் தான். அண்ணா nishith முக்கியமா இல்லை அக்கா முக்கியமா? அக்கா nishith முக்கியமா இல்லை அண்ணா அண்ணா முக்கியமா? ஃபஸ்ட்டு அந்த கேள்வி.
எனக்கு nishith தான்.
எனக்கு வந்து ரெண்டு பேருமே முக்கியம். அதில் ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியம்னு பார்த்தா இவ தான். ம் ஆமாம், ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட்டு தான் nishith. ஏன்னா வந்து இவ தான் வந்து எனக்கு எல்லா எல்லாமாவும் இருக்க போகிறா. இப்போவும் சரி, நான் வயசானப்பவும் சரி, அப்படி இருக்குள்ள இவ தான் ஃபஸ்ட்டு முக்கியம். நெக்ஸ்ட்டு தான் nishith. யூடியூப் ஆரம்பிக்கும் போது ரிலேட்டிவ் எதுவும் சொல்லலையா? எப்படி இவ்வளோ பிரேவாக யூடியூப் ஸ்டார்ட் பண்ணீங்க சொல்லுங்கண்ணா. சொந்தக்காரனுங்கெல்லாம் ஆயிரம் பேசுவானுங்க தான், நம்ம தான் வந்து அதெல்லாம் தட்டி விட்டுட்டு மேலே வரணும். கண்டிப்பாக நாலு பேர் நாலு விதமாக பேச தான் செய்வாங்க. நமக்கு தான் தெரியும் நம்ம எதை நோக்கி போகிறோம், நம்ம ஜெயிச்சதுக்கப்புறம் நம்ம எந்த லெவலில் இருக்க போகிறோம் அப்படின்றது. ஸோ நம்ம அதை நோக்கி நம்ம தான் போகணும். அவனுங்க சொல்கிறதெல்லாம் நம்ம காதுலயே வாங்கக்கூடாது. அது ஒன்று தான். யார் என்ன சொன்னாலும் எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நான் இப்போ வரைக்கும் இருக்கேன். உங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் எவ்வளோ பிடிக்கும்? எங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் எவ்வளோ பிடிக்கும்னா, என் பொண்டாட்டி, எங்கள் அம்மா, நிஷித்து இவங்களெல்லாம் எவ்வளோ பிடிக்குமோ அதே அளவுக்கு தான் உங்களையும் பிடிக்கும். ஏன்னா வந்து இந்த ஒரு ஃபீல்லாம் எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது சத்தியமாக. நிறைய பேர் அக்கறையாக பேசுகிறது, எங்கே பார்த்தாலும் ஒரு சந்தோஷமாக வந்து பேசுகிறது, பாசமாக பேசுகிறது, அதெல்லாம் பார்க்கக்குள்ள ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. நாங்கள் வந்து இதை சத்தியமாக ஒத்துக்கிறோம். உங்கள் எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்களோட சப்போர்ட் எப்படி இருக்குது அண்ணா அண்ணி? கண்டிப்பாக வந்து நான் இவளை மேரேஜ் பண்ணும்போது எனக்கு எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் இருந்தேன். ஒரு ஃபினான்ஷியலாகவும் சரி, இல்லை ஒரு பர்சனலாகவும் சரி, யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் ஒரு தனியாக இருக்க மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து உங்களோட சப்போர்ட் இருக்கக்குள்ள ஒரு எங்கள் கஷ்டத்தை பாதி நீங்கள் குறைச்ச மாதிரி ஃபீலாக இருக்குது. கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு எங்கள் லைஃப்பில் நாங்கள் முன்னுக்கு வரத்துக்கு ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருக்குது அப்படி தான் சொல்லணும்.
ம்.
உங்களுக்கு என்னெல்லாம் ஆசை இருக்குது சிஸ்? ஏதாவது வேணும்னு ஏங்கியிருக்கீங்களா? எங்கேயாவது போகணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்களா? இல்லைன்னா உங்களுக்கு இந்த லைஃப் ஸ்டைல் தான் ஹாப்பின்னு தோணியிருக்கா?
எனக்கு இந்த லைஃப் ஸ்டைல் தான் ஹாப்பின்னு தோணுது.
<laughs> ஆமாம், ஏன்னா நம்ம நமக்கு பிடிச்ச விஷயம்லாம் நம்ம பக்கத்துலேயே இருக்குங்குள்ள வேறு எதுக்கு ஏங்க போகிறோம்?
அண்ணா, நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ இயர் love பண்ணீங்க? கிட்டத்தட்ட ஒரு செவன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் தாண்டிடுச்சு.
ஆமாம்,
ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி ஃபோர்டீன்லேருந்து இப்போ வரைக்கும் செவன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் தாண்டிட்டோம் வெற்றிகரமாக. ப்ரோ, நீங்கள் எங்கேயாவது அவார்டு வாங்கியிருக்கீங்களா? இல்லை, இன்னும் இது வரைக்கும் அவார்டு வாங்கலை. எனக்கு வந்து அதிலலாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. நாங்கள் இன்ஸ்டாவில் வந்து வீடியோஸ் அப்போலேருந்து போட்டிருந்தா கண்டிப்பாக அவார்டு வாங்கியிருப்போம். எனக்கு அதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. மேபி ஃப்யூச்சரில் வாங்கலாம். nishith குட்டிக்கிட்ட என்ன அட்வைஸ் சொல்லி வளர்ப்பீங்க? அவன் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க? பெருசாலாம் ஒன்றும் அட்வைஸ் சொல்ல மாட்டேன். என்ன அட்வைஸ்னால், எனக்கு நானே சொல்லிக்கிற அட்வைஸ் என்னென்னா, எப்போவுமே நம்ம எது வேணால் பண்ணலாம், நம்ம எது பண்ணாலும் தப்பு கிடையாது. ஆனால் நம்ம பண்ணுற ஒரு விஷயம் நேரடியாக நேரடியாகவோ சரி, இல்லை மறைமுகமாகவோ சரி, யாரையுமே கஷ்டப்படுத்தக்கூடாது. அப்படி இருக்கிற மாதிரி எது வேணால் பண்ணிக்கலாம். அதே அட்வைஸ் தான் அவனுக்கும் சொல்லுவேன். நீ எது வேணால் பண்ணு, ஆனால் நீ பண்ணுற விஷயம் மற்றவங்கள கஷ்டப்படுத்தாமல் இருக்கணும். கஷ்டப்படுத்தாமல் இருந்தால் நீ பண்ணுற எல்லாமே சரி அப்படின்னு சொல்லி தான் நான் வளர்ப்பேன். அதில் எல்லாமே அடங்கிடும். பெண்களை வந்து ஏமாற்றக்கூடாது அப்படின்றது, குடிப்பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகக்கூடாது, அந்த மாதிரி எல்லாமே அதில் அடங்கிடும். ஏன்னா நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணோன்னா தானே மற்றவங்க கஷ்டப்பட போகிறாங்க. நம்ம தப்பே பண்ணலன்னா யாரையுமே பாதிக்க போகிறதில்ல. அதை தான் சொல்லி கொடுத்து வளர்ப்பேன். அண்ணா அக்கா, நீங்கள் என்ன பாசிட்டிவ் அண்ணா அக்கா?
நானும் பி பாசிட்டிவ், இவங்களும் பி பாசிட்டிவ். தம்பிக்கு இன்னும் எடுக்கல.
நாங்கள் ரெண்டு பேர், ஆமாம், தம்பிக்கு தெரியல, நாங்கள் ரெண்டு பேருமே பி பாசிட்டிவ். நிக்கி பிறந்தப்போ உங்கள் ரியாக்ஷன் என்ன? நிக்கி பிறந்தப்போ எங்கள் ரியாக்ஷன் என்னென்னா, அந்த ஒரு படத்தில் சூர்யா சார் சொல்லுவார், கையில் பத்து காசு இல்லை, ஆனால் இந்த உலகத்துலேயே நான் தான் சந்தோஷமானவன். அந்த மாதிரி தான். என்கிட்ட சுத்தமாக காசு இல்லைப்ப, ஆனால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். அவ அது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே, அவ்வளோதான். எல்லாரோட கேள்விகளுக்கும் பதில் சொல்லிட்டோம். நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரோட கேள்வியுமே பதில் சொல்லிட்டேன். யாராவது ஒரு சில கேள்விகள் விட்டுருந்தா தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் வந்து அது இண்டிவிஜுவலாக கமெண்டில் ரிப்ளை பண்ணுறேன். அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கலாம்.
Thanks for வாட்சிங்.
ஆமாம், ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.